முருகா சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது என் வேல் தொட்ட உன் கைகள்லையே உனக்கான வாழ்க்கையவே வெற்றிகரமாக ஒப்படைக்க போறேன். ஆம் என் செல்வமே, உன்னை படைச்ச இந்த murugan நான் தான் உனக்கு வாக்கு கொடுக்குறேன். நிச்சயமா நீ நல்லா வருவ. உன் தன்மானம் ஒருபோதும் தோற்காது. யார் உன்னை அவமதித்தார்களோ அவங்க முன்னாகவே நீ நன்றாக வாழ்ந்து காட்டும்படி உன் வாழ்க்கையவே சிறப்பாக ஜெயிக்க வைக்க போறேன். எல்லா மனிதர்களுக்கும் வாழ்க்கைங்கிறது பிறப்புக்கும் இறப்புக்கும் இடைப்பட்ட குறுகிய காலம்தானே. இதில் இல்லாத ஒன்னையும் கிடைக்காத ஒன்னையும் நினச்சி வருத்தப்பட்டு கவலைப்படாத. உன் வாழ்க்கையில் என்ன கிடைச்சதோ அதை நினச்சி மகிழ்ச்சியாக வாழ ஆரம்பிச்சினா இல்லாததும் எதிர்பார்ப்பதும் தானாகவே உன் கைகளில் வந்து சேரும்படி இந்த murugan என்னால் செய்ய முடியும் என் செல்வமே. பழம் தின்னுகிற கிளியும் பிணம் தின்னுகிற கழுகும் பறவை இனமாக இருப்பது போலதான் நல்லது நினச்சி நல்லது செய்கிற மனிதனும் கெட்டதையே வாழ்நாள் முழுவதும் செய்யக்கூடிய மனிதனும் ஒரே இனமாக இருக்காங்க. இப்படிதான் சில மனிதர்கள் இருந்தாலும் உன்கிட்ட இருந்து எல்லாத்தையும் எடுத்துக்கிறவனை நான் ஒருபோதும் விட்டு வைக்க மாட்டேன். எல்லாருக்கும் நல்லது செய்யணும்னு நினைக்கிற உன்னை தான் நான் வாழ வைக்க வந்துள்ளேன் என் செல்வமே. நீ கஷ்டப்படும் போது உன் கூட இல்லாதவங்க யாருமே நீ சந்தோஷப்படும் போது உன் கூட இருக்கணுன்ற அவசியம் இல்லை. நீ நம்புன மனிதர்களெல்லாம் உன்னை கைவிட்ட நேரத்திலும் உனக்குன்னு யாராவது ஒருத்தர் ஆறுதலாக வந்து நின்றுப்பாங்க பாரு. அவங்கள உன் வாழ்நாள் முழுவதும் மறக்க வேணாம். ஏன்னா நீ கஷ்டத்தில் இருக்கும்போது உனக்கு ஆறுதல் சொல்லி அனுசரணையாக இருந்த மனிதர்கள்தான் உண்மையிலேயே உனக்கான உறவுகள்ங்கிறத புரிஞ்சுக்கோ. உன் கஷ்டமான வாழ்க்கை மாறணும்னு தானே என்னை தேடி வந்த, என்னை நம்பி வந்த உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். நீ நினச்சதையெல்லாம் நிச்சயமாக உனக்கு நடத்தி கொடுக்குறேன். நீ இந்த murugan மேலே வச்சிருக்க நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது என் செல்வமே. உனக்கு சோதனை காலமும் கஷ்ட காலமும் வரும்போதெல்லாம் ஏதோ ஒரு வடிவத்தில் நான் வந்து உனக்கு தேவையானது எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு தான் இருந்தேன். நீ அறியாமலேயே உன்னுடைய கஷ்டங்களை கடந்து வருவதற்கு நான் உனக்கு உதவி செஞ்சேங்கிறத நீ புரிஞ்சுக்கிறதுக்கான நேரம் வரும். நீ எப்போதெல்லாம் என்னை நினச்சி கண்ணீர் விட்டு கவலைப்பட்டியோ அப்போதெல்லாம் உன் கஷ்டங்களிலிருந்து உன்னை காப்பாற்றிக்கிட்டு தான் நான் இருந்தேங்கிறது சீக்கிரமே உனக்கு புரிய வரும். எப்போவுமே எந்த சூழ்நிலையிலுமே உன் எதிர்காலத்தை பற்றின பயமே உனக்கு வேண்டாம். எல்லாத்தையும் எதிர்கொள்ளக்கூடிய வலிமையையும் மன தைரியத்தையும் நான் உனக்கு கொடுத்துருக்கேங்கிறத புரிஞ்சுக்கோ.
இந்த நொடி முதலே உன் கூட இருப்பவர்களோட நீ மகிழ்ச்சியாக நேரத்தை செலவிடு. நாளைங்கிறத என் கைகளில் ஒப்படைச்சிடு. நான் சொன்ன இந்த தேதியில உனக்கானது உன் கைகளில் நிச்சயமாக வந்து சேர்ந்தே தீரும். உனக்கு என்னால் ஆன எல்லா நன்மைகளையும் நிச்சயமாக கிடைக்கச் செய்வேன் என் செல்வமே. உனக்கு வேணுங்கிற அனைத்துமே என் ஆசீர்வாதத்தோட உன் வாழ்க்கையில வந்து சேரும். இத்தனை நாளா காயப்பட்ட உன் மனசுக்கு மருந்தாகவும் காத்திருந்ததற்கு பலனாக விருந்தாகவும் நானே உன்னை தேடி வரப்போறேன். எல்லா கஷ்டங்களையும் பொறுத்துக்கிட்டு நான் உனக்கு நல்லது செஞ்சு காப்பாற்றுவேன்னு என்னையே நம்பி இருந்த உனக்கு உதவி செய்ய நான் வந்துட்டேன் அல்லவா? உனக்கு எப்போது நம்பிக்கை குறையுதோ அப்போதெல்லாம் உன்னை காப்பாற்ற இந்த murugan ஓடி வருவேங்கிறத புரிஞ்சுக்கோ. செய்கிற தப்பெல்லாம் செஞ்சுட்டு என்கிட்ட வந்து முருகா மன்னிச்சிடுன்னு மன்னிப்பு கேட்கும் போதோ அல்லது எனக்காக பரிகாரம் செய்யும் போதோ நான் சமாதானம் ஆயிடுவேன் நீ நினைக்காத. இந்த உலகத்தில் ஓ நல்ல மனசை யார் காயப்படுத்தியிருந்தாலும் அதுக்கு பிறகு என்கிட்ட வந்து என்னதான் மன்னிப்பு கேட்டு நின்னாலும் நான் மன்னிக்க மாட்டேன் என் செல்வமே. எப்போதுமே ஒருத்தவங்க உன்கிட்ட சரிக்கு சரியா நின்று சண்டை போடாம உனக்கே தெரியாம உன் பின்னால் இருந்து உனக்கு ஏதாவது கெடுதல் செய்யணும்னு நினச்சி காத்துக்கிட்டு இருக்காங்க. அவர்கள் எல்லாரையும் உன்கிட்ட இருந்து விலக்கி வைக்கிற வேலைகளை தான் இப்போது நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீ எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் யார் மனசையும் காயப்படுத்த நினைக்காதே என் செல்வமே. கூடிய சீக்கிரமே உனக்கான நல்லதையெல்லாம் இந்த murugan செஞ்சு தர்றேன். என்னுடைய விபூதியை நெத்தியில வச்சுக்கிட்டு நீ வெளியே போனீனா நீ போகும் இடமெல்லாம் நானும் என்னுடைய வேலும் இந்த விபூதியும் உனக்கு பாதுகாப்பு கவசமாக இருந்து காப்பாற்றுவோம். அது மட்டுமல்ல, உன்னை நோக்கி வரக்கூடிய எதிர்மறையான விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதிலிருந்தும் உன்னை காப்பாத்துறதுக்கு இந்த விபூதியும் என்னுடைய வேலும் உனக்கு துணையாக இருக்கும். உன் வாழ்க்கையில ஜெயிக்கணுங்கிறத மட்டும்தானே உன்னுடைய லட்சியமாக வச்சிருக்க. அப்படின்னா முதல்ல உன்னை இழிவாக மட்டமாக நினைப்பவர்களையும் உன்னை குறை சொல்றவங்களையும் உன் வாழ்க்கையிலிருந்து விலக்கி வச்சிடு. என் அன்பு பிள்ளையான நீ மன உறுதியோடு போராடுனினா எந்த நிமிஷத்துல வேண்டுமானாலும் உன்னை கை கொடுத்து காப்பாத்தி வெற்றியை உன்வசமாக நான் ஆக்கி தந்துடுவேன். நீ எப்போதும் மன உறுதியோட தைரியமாக வாழ முயற்சி செய். ஒவ்வொரு நாளும் எதிர்மறையான விஷயங்களும் எதிர்மறையான எண்ணங்களும் கடலின் அலை வந்து கரை மேலே மோதுறது போல உன் மனசுக்குள்ள வந்து வந்து மோதினாலும் அந்த எதிர்மறைகள் எல்லாத்தையும் தவிர்த்துட்டு நீ நேர்மறையாக வாழ தயாராகு. நீ உயர்ந்த மனசோட உயர்ந்த இடத்தை எனக்கு கொடுத்திருக்கும் போது நான் எப்படி உன்னை உயர்வாக வாழ வைக்காம விட்டுடுவேன்னு நினைக்கிறேன்?
உன்னுடைய எண்ணங்களும் உன்னுடைய குறிக்கோளும் உயர்வாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக அதை நான் நிறைவேற்றி கொடுப்பேன். எந்த மாற்றம் எப்படி நிகழ்ந்தாலும் சரி, உன் மனசுல உறுதியாக வெற்றியை இலக்குவதை அடைவதற்கான எண்ணம் இருக்கும் வரையிலும் நீ தோத்து போக மாட்டாய் என் செல்வமே. இப்போ நீ சந்திக்கிற எல்லா சோதனைகளும் உன்னை பின்தள்ளுவதற்காக வரல, உன்னை இன்னும் இன்னும் தைரியசாலியாக ஆக்கணுங்கிறதுக்காக தான் நான் சோதனைகளை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். உன் மனசில் இருக்கக்கூடிய கனவுகளையெல்லாம் புரிஞ்சுக்கிட்ட நான் என் அருளால் அது அத்தனையும் நிஜமாக மாற்றணும்னு முடிவெடுத்துட்டேன். மனிதன் வாழும்போது சில நாட்கள் சில நிமிடங்கள் சாப்பிடாம வாழலாம், தண்ணி குடிக்காம வாழலாம், சுவாசிக்காமலும் ஒரு சில நொடிகள் உயிர் வாழ முடியும். ஆனால் நம்ம வாழ்வோன்ற அந்த நம்பிக்கை இல்லாமல் ஒரு நிமிஷம் கூட வாழ முடியாதுங்கிறது தான் உண்மை. எப்போது உன் மனசில் நீ நம்பிக்கையற்ற நிராயுத பாணியாக நிற்கிறியோ அப்போதே உன் வாழ்க்கை முடிஞ்சு போயிடும். நீ எப்போவுமே நிம்மதியாக வாழ்கிறதும் சந்தோஷமாக வாழ்கிறதும் உன்னுடைய நம்பிக்கையை பொறுத்து தான். இந்த நிமிஷத்துல இருந்தே உன் வாழ்க்கையை நம்பிக்கையோடு வாழ தயாராக ஆனினா உனக்கு துணையாக இந்த murugan நான் இருந்து நித்தமும் உன் வாழ்வில் இருக்கும் கஷ்டங்களை போக்கி உனக்கு இஷ்டப்பட்ட விஷயங்களை நடத்தி கொடுப்பேன் என் செல்வமே. இப்போ உன் வாழ்க்கையில தினமும் நடக்கிற எல்லா விஷயங்களுக்கும் நீ அனுபவிக்கிற கஷ்டங்களுக்கும் ஒரு காரணம் இருக்கு. உன் வாழ்க்கையில ஒரு விஷயம் நடந்தாலும் சரி, நடக்காம போனாலும் சரி, கிடைச்சாலும் சரி, தள்ளி போனாலும் சரி, எல்லாத்தையுமே ஒரு காரண காரியத்தோடு தான் நான் நடத்திக்கிட்டு இருக்கேன். சில பேரை நீ சந்திப்பதற்கும் சில பேரை விட்டு விலகுவதற்கும் கூட ஒரு காரணம் இருக்கும். காரணம் இல்லாம நான் எதையுமே செய்யறது கிடையாது என் செல்வமே. ஆனால் நீ எந்த விஷயத்தையுமே ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குதுன்னு காரணத்தை புரிஞ்சுக்க முயற்சி செய்யாம என்ன நம்பி வாழ்க்கையில் நடப்பதை அப்படியே ஏத்துக்கோ. எல்லாமே உனக்கு நன்மைகளாக நடக்கும்படி இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். கூடிய சீக்கிரமே உன்னுடைய வேலைகளும் கடமைகளும் பொறுப்புகளும் எல்லாமே சரியாக நிறைவேறி உன் பிரார்த்தனைகள் எல்லாம் நிறைவேறின பிறகு திருச்செந்தூருக்கு வரக்கூடிய வாய்ப்பை உனக்கு கொடுக்கிறேன். உன் வேலைகளையெல்லாம் முதல்ல முடி. குடும்பத்தோட நிம்மதியாக நீ என்னை தரிசிக்கும் வாய்ப்பை நான் உனக்கு கொடுப்பேன் என் செல்வமே. கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில ஒரு புது வெளிச்சம் உண்டாகும். கவலையை தூக்கி போடு. எப்பவுமே உன் மனசுல ஏதாவது ஒரு கவலை இருந்துக்கிட்டே இருக்கு. கவலைகள் வருவதற்கு காரணமே உன் மனசுல இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள் தானே.
அந்த எதிர்மறை எண்ணங்களையெல்லாம் தூக்கி போட்டுட்டாலே உன் மனசுல பயமும் கவலையும் இல்லாத தைரியம் வந்துடும். இங்கு எல்லாமே மாறுங்கிறத புரிஞ்சுக்கோ. உன் சூழ்நிலைகளையும் உனக்கு ஏத்தாற்போல நான் மாத்தி தரேன். இப்போது எந்த எதிர்மறை எண்ணமும் இல்லாம எல்லாத்தையும் நேர்மறையாக யோசிக்க ஆரம்பி. கர்ம வினைகளை அனுபவிச்சுக்கிட்டு இருக்க உன் வாழ்க்கையில எல்லா கஷ்டங்களும் உன்னை விட்டு விலகி போகும். நானும் உன்னுடைய பிரார்த்தனைகளை எல்லாம் நிறைவேற்றி தரப்போறேன். இந்த உலகத்துல எதுவுமே இல்லாதவங்களுக்கு, ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு ஒரு சின்ன விஷயத்தை கொடுத்தாலும் அது ரொம்ப சந்தோஷமா மனமகிழ்ச்சியோட ஏத்துக்குவாங்க. அதுவே எல்லாமே இருக்கிறவங்களுக்கு, காசு பணம் வசதி உள்ளவங்களுக்கு எதை கொடுத்தாலும் அவங்க தான் அலட்சியமாக தான் பார்ப்பாங்க. ஏன்னா எல்லாம் இருக்கிறவனுக்கு அருமையும் பெருமையும் புரியாது. எதுவுமே இல்லாதவன் தான் அதை மிக திருப்தியாக மனநிறைவாக ஏற்றுக்கொள்வான். நீயும் அப்படி உன் வாழ்க்கையில உனக்கு கிடைக்கிற விஷயங்களை எல்லாம் மனநிறைவோடும் திருப்தியோடும் ஏற்றுக்க தயாராயிட்டினா நான் உன் வாழ்க்கைக்கு சிறப்பான அவசியமான எல்லாத்தையுமே உன் கைகளில் கொடுத்துடுவேன் என் செல்வமே. பொறுமையை விட மேலான விஷயம்னு இந்த பூமியில எதுவுமே இல்லை. நீ பொறுமையாக இருந்தாலே உன் வாழ்க்கையில கூடிய சீக்கிரம் நல்ல மகிழ்ச்சியான தருணங்கள் உண்டாகும். சில தருணங்கள்ல தேவையற்ற விஷயங்களை நினைச்சு கவலைப்பட்டு நேரத்தை வீணாக்குற. எப்போதும் தைரியமா சந்தோஷமா இரு. இனி ஒவ்வொன்றாக உன் விருப்பப்படி உன் கைகளில் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும்.